திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
பற்றின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவு சுந்தரமூர்த்தி நாயனார். அவர் ஆலால சுந்தரர், சிவபெருமான் உடைய தோழர். இவருக்காக எல்லா பணியும் ஓடி வந்து அருள்பாலிக்கக்கூடியவர். இவர் ஒரு முறை தெருவெல்லாம் நடந்து களைத்து சோர்ந்து போய் ஒரு மரத்தடியில் போய் மயக்கம் போட்டு விழுந்துட்டார். அது திருக்கச்சூருன்ற தலம். அந்த தலத்துக்கு போகிற வழியில் மர மய மயக்கம் போட்டு விழுந்துட்டார். இப்போ வெயில் எல்லாம் நடந்தே காலெல்லாம் கொப்பளிச்சு போச்சு. அப்போல்லாம் அவங்கெல்லாம் பாத அணிலாம் கிடையாது, வெறும் காலோடையே தான் நடப்பாங்க. நடந்து வெயிலோட சூடு, தலையும் சூடு, காலும் சூடு, அப்படியே வந்து பசி மயக்கம் வேறு, கண்ணை காதெல்லாம் இருட்டுது. அப்படியே வந்து மயக்கமாக விழுந்துட்டார். மயக்கமாக விழுந்தவரை அவர் தான் எந்நேரம் கண்காணிச்சிக்கிட்டே இருக்கார். சுந்தரம் எங்கே போகிறான், எங்கே வரான் அப்படின்னு சொல்லிட்டு, எந்த கோயிலில் போய் பாடுறான், அந்த இடமெல்லாம் நம்ம இருக்கணும் இல்லையா அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டே இருக்கார். மயக்கம் போட்டு விழுந்தவொடனே இவன் பசி மயக்கத்தில் இருக்கிறான்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேகமாக வந்து எழுப்புறார். ஏப்பா யார் அது, எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே கண்ணை திறந்து அப்படி திறந்து பார்க்குறாரு. ஒரு வயசான கிழவன் நிற்கிறார். ஆ ஆ இவன் என்ன நம்மளுக்கு உதவ போகிறான், நம்மளுக்கு இவன் இவனால் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அப்படியே மயக்கமாக, ஏம்பா தட்டுக்கிட்டு எதனா வச்சுக்கிறியா இல்லையா அப்படின்றாரு. அதெல்லாம் எதுவும் வச்சில்லன்றத சொல்கிறது கூட அவரால் முடியல. அப்புறம் என்ன பண்ணுறாரு, ஒரு தட்டு ஒன்று எடுத்துக்கின்னு வீடு வீடாக போயிட்டு சுந்தரனுக்கு பிச்சை இடுங்க, சுந்தரனுக்கு அன்னமிடுங்க, சுந்தரனுக்கு அன்னமிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடு வீடாக போய் வாங்கின்னு வந்து, ஏன் இவருக்கு கொடுக்க தெரியாதா, இறைவன் அங்கு வந்து போனாருன்றதை உணர்த்தணும். ஏன்னா தெய்வம் மனுஷ ரூபேனான்னு சொல்லியிருக்கேன், மனுஷ ரூபமாக வந்திருக்காரு, அது தெய்வம் தான்ட்டு அவருக்கு தெரியாது. இல்லைன்னா எழுப்பி தட்டு இருக்குதான்னு கேட்டால், அடப்பையா எங்கள் தட்டு இல்லை ஒன்றும் இல்லைன்ட்டு அவர் படுத்துட்டார். தெய்வமே வந்திருக்குதுன்னுட்டு அவருக்கு எங்கேயா தெரிஞ்சுதா? தெரியல. அப்புறம் அவர் என்ன பண்ணார், அந்த சாதத்தை வாங்கின்னு வந்து அவரால் சாப்பிட கூட முடியல. இது சுந்தரா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த உடனே அப்புறம் ஒரு வாய் எடுத்து வச்ச உடனே அப்போ தான் அவருக்கு பா இந்த கிழவனால் என்ன பண்ண முடியும் நம்மளுக்குன்னு நினச்சோம். அப்படியே அந்த நேரத்துக்கு அவர் தான் தெய்வமாக தெரிஞ்சாராம். ஆனால் உண்மையில் அவர் தான் தெய்வம். அப்புறம் மேல்பட்டு இவரோட இதுவெல்லாம் தணிஞ்ச பிறகு இவர் கிளம்பிட்டாராம். ம மறைஞ்சிட்ட உடனே, ஐயோ வந்தது தெய்வம்னு தெரியலையே, நம்ம சிவபெருமான் தான் நம்மளுக்கு வந்திருக்காருன்னு தெரியலையே, நான் என்ன பேர் பெற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் திருக்கச்சூர் போய் பாடல்லாம் பாடியிருக்கார். இந்த இந்த பாடல்லாம் பாடிட்டேன். இருந்தாலும் இப்போ புதிய சப்ஸ்கிரைபர்லாம் வரீங்க இல்லையா, அதனால் நடு நடுவே அவருடைய வரலாறை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி சொல்கிறேன். இப்போ நாம் இன்றைக்கி பாட போகிறது வேறு. இது திருவாரூர் திருவாரூர் பரவையுண்மண்டளி அப்படின்ற தளத்தில் பண் பஞ்சமம். இந்த பாடலை
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
நாம் இன்னைக்கு பாடுவோம், சிந்திப்போம், கேட்போம். அதில் பண் தெரிஞ்சவங்க பாடுவாங்க. நமக்கு நாம் பண்பாடும் பறவை, அதனால் பண்ணெல்லாம் பார்க்க வேணாம். இறைவனுடைய திருவருள் மட்டும்தான் இதில் எனக்கு தெரியுது. இப்போ நம்ம பா பாடுவோம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இந்த பாடல்கள்லாம் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன், இதெல்லாம் உங்களுக்கு காடு கிஃப்ட்டு, சிவபெருமானுடைய திருவருள் உங்களுக்கு பூட்டி இருக்குதுன்னு அர்த்தம். இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் என்ன சொல்கிறது, சொன்னாலும் மனசு வருத்தப்படுறீங்க. இதெல்லாம் கேட்க கொடுத்து வச்சுருக்கணும். இதெல்லாம் கொண்டு வந்து சேர்க்குறவங்க கிடையாது. பதினோரு பத்து பாடல்களையும் உங்களுக்கு முழுசாக தேவாரத்தை பாடி கொண்டு வந்து சேர்க்குறவங்க கிடையாது. எங்கேயோ ஒருத்தர் பாடியிருப்பாங்க, அதையெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. எளிமையான முறையில் உங்களுக்கெல்லாம் வந்து சேரணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த திருப்பணியை நான் செய்கிறேன். இது உங்களால் தான் நல்ல நிலைக்கு வரும். அனைவரும் பாருங்கள், பார்த்து பயனடைங்க. திருச்சிற்றம்பலம். தூவாய தொண்டு செய்வார் படுதுக்கங்கள் காவாயா கண்டு கொண்டார் ஐவர் காக்கிலும் நாவாயால் உன்னையே நல்லன சொல்லுவேற்கு ஆவாயன் பரவையுண்மண்டளி அம்மானே. பொன்னனே புலவர்க்கு நின் புகழ் போற்றலாம் தன்னானே தன்னை புகழ்ந்திடும் தற்சோதி மின்னானே சக்கர் வானத்து இளஞாயிறு அண்ணானே பரவையுண்மண்டளி அம்மானே.
நாமாராது உன்னையே நல்லன சொல்லுவார் போமாறு என் புண்ணியா புண்ணியம் ஆனானே. பேய்மாரப்பிணம் இடுகாடுகந்து ஆடுவாய்க்கு ஆமாறு என் பரவையுண்மண்டளி அம்மானே. நோக்குவேன் உன்னையே நல்லன நோக்கமா நோக்குவேன் உன்னையே நல்லன நோக்கமாய் காக்கின்றார் கண்டு கொண்டார் ஐவர் காக்கிலும் வாக்கு என்னும் மாலை கொண்டு உன்னை என் மனத்து ஆர்க்கின்றேன் பரவையுண்மண்டளி அம்மானே. பஞ்சு ஏறும் மெல் அடியாலை ஓர் பாகமாய் நஞ்சு ஏறும் நன்மணி கண்டம் உடையானே. நெஞ்சு ஏற நின்னையே உள்கி நினைவாரை அஞ்சேல் என் பரவையுண்மண்டளி அம்மானே. அம்மானே ஆகம சீலர்க்கு அருள் நல்கும் பெம்மானே பேரருளன் பிடவூரான் பெம்மானே பேரரு பெம்மானே பேரருளாளன் பிடவூரன் தம்மானே தன் தொழில் தம்மானே தன் தமிழ் நூல் புலவானவர்க்கு ஓர் அம்மானே பரவையுண்மண்டளி அம்மானே. அம்மானே ஆகம சீலர்க்கு அருள் நல்கும் பெம்மானே பேரருளான் பிடவூரன் தம்மானே தன் தமிழ் நூல் புலவாணர்க்கு ஓர் அம்மானே பரவையுண்மண்டளி அம்மானே. விண்டானே மேலையார் மேலையார் மேலையா எந்தானே எழுத்தோடு சொல்பொருள் எல்லாம் முன் கண்டானே கந்தனை கொண்டிட்டு கண்டா காட்டாயே அண்டானே பரவையுண்மண்டளி அம்மானே. காற்றானே கார்முகில் போல்வது ஓர் கண்டத்தியம் கூற்றானே கோள்வலை கூற்றானே கோள்வலை யாழை ஓர் பாகமாய் நீற்றானே நீள் சடை மேலுரை உள்ளது ஓர் ஆற்றானே பரவையுண்மண்டளி அம்மானே. செடியே நான் செய்வினை நல்லன செய்யாத கடியேன் கடியேன் நான் கண்ட கடியே நான் கண்டதே கண்டதே காமுறும் கொடியேன் நான் கூறுமாறு உன் பணி கூறாத அடியே நான் பரவையுண்மண்டளி அம்மானே. கரந்தையும் வன்னியும் மத்தமும் கோவிலும் பரந்த சீர் பரவையுண்மண்டளி அம்மானை நிரம்பிய ஊரான் உரைத்தன பத்து இவை விரும்புவார் மேலையார் மேலையார் மேலாரே. திருச்சிற்றம்பலம். நிரம்பிய ஊரான் உரைத்தன பத்து இவை விரும்புவார் மேலையார் மேலையார் மேலாரே. சுவாமி மண்டலேஸ்வரர், அம்பாள் பஞ்சின் மெல்லடியாள். பாருங்க எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. செடியேன் நான் செய்வினை நல்ல நல்லன செய்யாத கடியேன். நான் நல்ல செய்ததெல்லாம் அவருடைய அருளால் அவர் கைலாயத்திலேருந்து இங்கே வந்து பிறந்து வளர்ந்தவரே சொல்கிறாரு. அதை தான் சிவபெருமான் செய்கிற ஐந்து வேலை. நம்மளை மறைக்கல்னா முன் ஜென்மது இந்த ஜென்மத்துது எல்லாத்தையும் நினச்சி நம்ம வேதனைப்படுவோம். இன்னார் மனைவி இன்னார் புள்ளன்றது முன் ஜென்மத்து இப்போ எதுவோ புழுவோ புழுவோ எதுவோ பிறந்திருப்போம். அந்த பூண்டோ புழுவோ பிறந்தாலும் முன் ஜென்மத்து கர்மாவையும் முன் ஜென்ம தாய் தகப்பனையும் நினைப்போம். எல்லாமே தெரியும் வந்ததுன்னா என்ன ஆவறது? அதுதான் படைச்சி காத்து மறைத்து அழித்து ரட்சிக்கக்கூடியவர், அருளக்கூடியவர். இவ்வளவும் பண்ணுற ஐந்தொழிலை பண்ணுறவர் இவர் சொல்கிறார். அவருடைய அருளால் வந்தவர் இவர் சொல்கிறார். நாமெல்லாம் சாதாரண மனித பிறவிகள், அற்ப மானிடர். அவர் வந்து கைலாயத்திலிருந்தே வந்தவர் சொல்கிறார். செடியேன் நான் செய்வினை நல்லன செய்யாத கடியேன் நான் கண்டதே கண்டது கண்டதே கண்டதே கண்டபடியாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். காமூரும் கொடியேன், காமத்திலேயே உழுந்து படுறேன் கொடியேன் நான் கூறுமாறு உன் பணி கூறாத உன்னுடைய இப்போ என்ன வேலைன்றது தெரியாமல் நான் பாட்டுக்கு சுற்றினாலேயே அடியேன் நான் பரவையுண்மண்டளி அம்மானே அம்மானே அம்மானேன்னு ரெண்டு பேர் மூணு பேருமே மாணிக்க வாசகரும் அம்மானைன்னு ஒரு பாடல் பாடியிருப்பார். திருநாவுக்கரசரும் அம்மானைன்னு பாடுவார். இவரும் பாருங்கள், அம்மானே அம்மானே அம்மான் அம்மான், அம் அம்மாவோடு சேர்ந்த அம்மானா இல்லை அவர் இவங்களுக்கெல்லாம் அம்மான் தாய் மாமனா, எப்படி பாருங்கள், அவ்வளோ ஒரு அன்போடு அம்மான் அப்படின்னுட்டு அழைக்கிறாங்க. தனி பிரித்து யாரும் தாயை பாடினது கிடையாதுங்க, தாயோடு தான் சேவிக்கிறாங்க. எல்லாத்துலேயும் சொல்கிறேன். பஞ்சு ஏறும் மெல் அடியாளை, அம்பாள் பேரை சொல்கிறார். பஞ்சு ஏறும் மெல் அடியாளை ஓர் பாகமாக நெஞ்சு ஏறும் நன் மணிகண்டன் உடையானே, நெஞ்சு ஏற நின்னை உன்னையே நான் நினைக்கிறேன் நினைவாரை அஞ்சேல் பயப்படாதப்பா நான் இருக்கிறேன் பரவையுண்மண்டளி அம்மானே அப்படின்னுட்டு அருமையாக சொல்கிறாரு. விண்டானே மேலையார் மேலையார் மேலாய எந்தானே எழுத்தோடு சொல் பொருள் எல்லாம் முன் கண்டானே கண்தானே கொண்டிட்டு காட்டாயே அண்டானே பரவையுண்மண்டளி அம்மானே. அருமையான பாடல் இது. ஒவ்வொரு பாட்டுலேயும் அவ்வளோ ஒரு பொருள் புதைந்த பாடல்கள். இதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்கேன். இதை நல்லா அனுபவிங்க. நோக்குவேன் உன்னையே நல்லன நோக்கமாய். பார்க்கறதுலையும் பாருங்க, நல்லபடியாக பார்க்கணும் அப்படின்றார். நோக்குவேன் உன்னையே நல்லன நோக்காமை, அவர் வந்து நோக்காமைன்றார். அதை நாம் சொல்கிறோம். நோ அது தெய்வத்தை பார்க்கறத கூட நல்ல சிந்தனையோடு பார்க்கணும். ஏன்னா எந்த நேரமும் அவர் உங்களுக்கு எல்லாம் கொடுக்கறதுக்கு தயாராகிறார். நாம் அங்கே போய் எதையாவது கெட்ட எண்ணத்தை வச்சுக்கின்னு அவரை போய் பார்க்க போய் எனக்கு இப்படி நடந்துடுச்சு இப்படி நடந்துடுச்சுன்னா எப்படி நடக்கும்? நாம் எண்ணம் நல்ல எண்ணமாக இருந்தால் தானே. அதை சொல்கிறார். நோக்குவேன் உன்னையே நல்லன நோக்காமை காக்கின்றார் கண்டு கொண்டார் ஐவர் காக்கிலும் வாக்கு என்னும் மாலை கொண்டு உன்னை என் மனத்து ஆர்க்கின்றேன் பரவையுண்மண்டளி அம்மானே. நான் பூஜை புனஸ்காரமெல்லாம் செய்து உன்னை வணங்குறேன் அப்பா. நான் நல்லபடியாக வந்து பார்க்கல உன்னை, உன்னை நல்ல எண்ணத்தோடு பார்க்கல, ஆனால் நீ என்னை பார்க்குற, காத்து ரட்சிக்கிற அப்படின்றாரு. நாம் ஒரு கோயிலுக்கு போனாக்கா நல்ல நினைப்புகளோட நல்ல வார்த்தைகளோட நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றத நம்மளுக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்காரு. நான் மாறாது உன்னையே நல்லன சொல்லுவார் போமாறு என் புண்ணியா புண்ணியம் ஆனானே. அந்த நமச்சிவாயம்ன்ற வார்த்தையை சொன்னவங்க எல்லாம் புண்ணியமாக போய் சேருவாங்க. ஆனானே பேய் மாறா பிணம் இடுகாடு உகந்து ஆடுவாய்க்கு. அவருக்கு பிடிச்சமான இடம், யாரும் போகாத இடம், சுடுகாட்டில் தான் போய் நின்று ஆடுறார். நீங்கள்லாம் உள்ளே வாழுங்க, நான் வெளியில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேய் ஆடும் பிணம் இடுகாடு உகந்து ஆடுவாய்க்கு ஆமாறு என் பரவையுண்மண்டளி அம்மானே. அருமையான பாடல்கள். இந்த பாடல்களை எல்லாம் கேட்டு இந்த பத்து பாடல்களும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்கேன். இதையெல்லாம் கேட்டு அன்பான உங்களுக்கு இறைவனுடைய திருவருள் பூட்டணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.